மனித உரிமை ஆணையத்துல அவர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு ஒரு அன்பான ஒரு பணிவான வேண்டுகோளை வச்சிருக்கேன் நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க ஆனா ஏனோ உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய மாட்டேங்குது நான் ஐயா கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்ற நான் சிறப்பான நிர்வாகம் அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஆனா சில அதிகாரிகள் உங்க உங்களோட என்னுடைய உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல மனித உரிமை ஆணையத்தில் வேலை செஞ்சு போயிட்டு எனக்கு நானு நவம்பர் மாசம் சார் நல்லா புரிஞ்சுக்கங்க இருபத்தி நாலுல வந்தேங்க சார் சார் நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மயிலாடுதுறைக்கு வந்தங்க சார் நான் வந்து சம்பளத்துல வேலை செய்யறேன் சார் வேற எதுலையும் வேலை செய்யல சார் ஆனா சார் மார்ச் மாசம் இருக்கும் சார் எனக்கு சம்பளம் போடல சார் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பெட்டிஷன் கொடுத்துட்டேன் சார் எஸ்பி கிட்ட எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார் நாலு மாதம் சம்பளம் போடல சார் சம்பளம் போடலையா சார் நான் என்ன பண்ண இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு அன்னைக்கே நிக்க முடியும் நிக்க கூடாது எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார் செய்யும் பொழுதுங்க சார் ஒண்ணு பண்ணாங்க சார் நான் மனநிலைக்கு பிஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் எனக்கு இன்னும் வருஷம் இருக்கு சார் ஏழு வருஷம் இருக்குதுங்க வேலையே வேண்டாம் எனக்கு குடுத்துட்ட சார் அரசாங்கமும் என்ன மூணு விசாரிப்பாங்க சிபிசிஐடியில் மூணு இடத்துல விசாரிப்பாங்க அதிகாரிகள் விசாரிச்சு நல்ல கருத்து இருந்துச்சுன்னா பிஆர்எஸ் கொடுத்துருவாங்க எல்லாத்துலயும் விசாரிச்சு என் மேல எந்த விதமான குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவன பிஆர்எஸ் கொடுக்கறதுக்கு ஏப்ரல் மாசம் ஏப்ரல் முப்பது போக வேண்டியது ஏப்ரல் ஒன்னு போக வேண்டியது மார்ச் மாசம் எனக்கு தேதி வந்தவுடனே மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி அப்புறம் எங்க குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டு இருக்கேன் பிஆர்எஸ் கொடுக்க போனேன் நான் அப்படிலாம் போன அதிகாரியே இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு தி கோர் நீ ஏன் பிஆர்எஸ்ல போய் வாங்கணும் பென்ஷன் வாங்கணும் பென்ஷன் எல்லாம் வாங்கக்கூடாது நீ சஸ்பெண்ட் ஆகணும் என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு யாரு இந்த எஸ்பி இந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சொல்றதுக்கே லாக் இல்லாத ஒரு நபர் அவரு அவரை சொன்னா எனக்கு அசிங்கம் நான் மேல இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும் ஏடிஜி லான் ஆர்டர் ஐஜி எஸ்பி இந்த மூணு பேர் கூடுதலா இன்ஸ்பெக்டர் இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும் இது வந்து எவ்வளவு இதாகும் எனக்கு தெரியும் போலீஸ் கான்டெக்ட் அண்ட் இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு ரூல்ஸ் தெரியாமலாம் பேசல பட் வேர்ல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் அவர் ஆனரபிள் சிஎம்ஸ்டாண்ட் இட் ஆக்ஷன் அகேன்ஸ் அண்ட் இட் லீட்ஸ் டு திஸ் இதனாலதான் நான் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வேற வழி இல்ல சார் அதனால ஆனரபிள் சிஎம் அவங்களை வந்து மன்றாடி வேண்டிக்கிற தயவு செய்து இதை விசாரிங்க இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கிற வரைக்கும் எங்கள மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்க என்னாச்சு சாத்தாங்குளம் வழக்கு மேலதிகாரிகள் அதிகாரிகள் உத்தரவு கொடுத்து தவறான உத்தரவு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அவங்க பண்ணது தவறு போலீஸ் பண்ணது தவறு இல்லைன்னு சொல்லல ஆனா அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் யாரு இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் தவறான ஒரு இது சொல்றதுனாலதான் இதே ஐஎஸ்பியும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க ஸ்பெஷல் டீம்மை வச்சுக்கிட்டு துடு வாங்கின்னு இருக்கிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஸ்பெஷல் டீம் யார் யாருன்னு அவங்க மேலதிகாரி விசாரிச்சா தெரியும் நான் எந்த விசாரணைக்கும் நான் வந்து கோஆப்ரேட் பண்றேன் ஆனா விசாரிக்காமையே இவங்க ஒரு பதில் அறிக்கையை கொடுக்கறது தவறு கண்டிப்பத்தக்கது அதனால உண்மையா உங்ககிட்ட விட்டுறேன் நீங்க என்ன உடனாலும் பண்ணுங்க தேங்க்யூ